மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் சபை அமர்வு களுதாவளையில் அமைந்துள்ள பிரதேச சபையின் மண்டபத்தில் pradesa saba தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது பிரதேச சபையின் அங்கத்துவம் வகிக்கும் அரசியல் கட்சிகளை சேர்ந்த இருபது உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். முன்னதாக செம்மணி உட்பட கடந்த காலத்தில் உயிர் நீத்த உறவுகளுக்காக மௌன அஞ்சலி நிகழ்த்தப்பட்டு சபை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. பின்னர் சபை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போது தவிசாளருக்கும் எதிர்த்தரப்பு உறுப்பினர்களுக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் சபை நடவடிக்கைகள் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் ஏனைய பதினோரு உறுப்பினர்களை கொண்டு சபை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையினுடைய இரண்டாவது அமர்வு இடம்பெற்றது. இதன் போது தலைவர் தன்னுடைய தலைமை உரையிலே பல விடயங்களை சுட்டி சுட்டிக்காட்டியிருந்தார். அதன் அடிப்படையில் அவற்றுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய சில தேவைப்பாடுகள் எங்களுக்கு உறுப்பினர்களாக்கி எங்களுக்கு இருந்தது. அதன் அடிப்படையில் சில விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்த முற்பட்ட போது எங்களை பேச விடாமல் தடுத்ததோடு குறிப்பாக கணேசன் மெம்பர் அவர்களை அதே போன்று மதனகுமார் மற்றும் என்னையும் வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். அதன் அடிப்படையில் என்னை வெளியேறுமாறு பணித்த போது நான் கேட்டேன், எந்த சட்டத்திலே என்னை வெளியேற்றுவதற்குரிய அதிகாரங்கள் இருக்கின்றது என்று கேட்ட பொழுது எனக்கு அடிப்பதற்கும் எழுந்து வந்திருந்தார். அரையன் கன்னத்தை பொத்தி என்று அடிப்பதற்கும் வந்திருந்தார். இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக கடந்த அமர்விலும் கூட இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்றது. நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு வழங்கவில்லை. அவரை தவிசாளராக தெரிவு செய்கின்ற பொழுது அவர்களுக்கு ஆதரவு வழங்காதவர்களை பழிவாங்குகின்ற செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அது மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்காத கிராமங்களை பழிவாங்குகின்ற செயற்பாடுகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அவற்றை தெளிவுபடுத்துவதற்காகவே இன்று அவருடைய அந்த தலைமை உரையை தொடர்ந்து நான் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி கேட்டிருந்தேன். ஆனால் வழங்கப்படவில்லை. குறிப்பாக அவர் மண்முனை தென் எருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயமானது கடந்த மூன்று வருடங்களாக பிரதேச சபையினுடைய ஊழியர்களை திருவிழா காலங்களில் அங்கே அவர்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு விடாமல் தலைவர் செயலாளர் அனைவரும் திருப்பி அனுப்புவதாகவும் தங்களால் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாமல் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். நான் kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்திலே மூன்று வருடங்களாக பரிபாலன சபையினுடைய உறுப்பினராக இருக்கின்றேன். அதன் அடிப்படையில் அவற்றை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் நான் என்னுடைய நேரத்தை ஒதுக்கும்படி கேட்டிருந்தேன். ஆனால் ஒதுக்கப்படவில்லை. உண்மையில் அங்கே kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்திலே அவ்வாறான ஒரு செயற்பாடு நடைபெறவில்லை. அங்கே பிரதேச சபை ஊழியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்தால் நாங்கள் அனைவரையும் அங்கே இன்முகத்தோடு வரவேற்கின்றோம். ஆனால் இவர் போகின்ற இடமெல்லாம் kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயம் அடாவடியாக இந்த ஊழியர்களை வராமல் தடுக்கின்றது என்கின்ற கருத்தை பிரதேச சபையில் மாத்திரமல்ல பிரதேச செயலகத்திலும் டிசிசி மீட்டிங்கிலே குறிப்பிட்டிருந்தார். அவற்றை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு களுதாவளையை சார்ந்தவர் என்ற ரீதியிலும் kaluthavalai சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தினுடைய பரிபாலன சபை உறுப்பினராக இருந்தவன் என்ற ரீதியிலும் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன் என்ற காரணத்துக்காக தான் நான் எழுந்த பொழுது என்னை வெளியேறும்படி பணித்ததோடு எனக்கு அடிப்பதற்கும் வந்திருந்தார். இவ்வாறான செயற்பாடுகள் தொடருமாக இருந்தால் இந்த பிரதேச சபையை நாங்கள் கொண்டு நடத்துவது பாரிய சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதே போன்று பல பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. ஏனைய உறுப்பினர்களும் அவற்றை குறிப்பிடுவார்கள்.
எமது மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலக சபையிலே வந்து இரண்டாவது அமர்வு இடம்பெற்றது. இந்த அமர்வானது நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய இந்த மண்முனை தென் எருவில் பற்று இந்த சபையினை நாங்கள் நேர்த்தியான முறையிலும் இலங்கையிலே முதலாம் தரத்துடைய சபையாக கொண்டு வரப்படும் என்று எங்களுக்கும் எங்கள் மனதிலும் பல ஆசைகள் இருக்கின்றது. ஆனால் தவிசாளர்களுடைய நடவடிக்கைகளானது எங்களுக்கு மிகவும் மனவேதனை ஏற்படுத்துகின்றது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இந்த அவர் கொண்டு வந்த இரண்டு பிரேரணைகள், அதாவது கன்னி அமர்வு இடம்பெற்றதன் பிற்பாடு விசேட கூட்டங்கள் என்றால் அழைக்கப்பட்டு அந்த குழுக்கள் அமைக்கப்படாத பட்சத்தில் அமைக்கப்படவில்லை. அதை அதற்கிடையில் பிரேரணைகள் முதலாவது கன்னி அவர்களே பில சில பிரேரணை கொண்டு வந்தார். அதில் ஒன்று kaluthavalai பிள்ளையார், அதாவது எங்களுடைய பகுதியில் இருக்கின்ற ஆலயங்கள் சம்பந்தமானது, இரண்டாவது கல்வி நிலையங்கள் சம்பந்தமானது. இந்த இரண்டு பிரேரணைகளும் மக்களால் தோற்கடிக்கப்பட்டு மக்கள் மத்தியிலே பாரிய எதிர்வலைகளை ஒரு ஏற்படுத்தியிருந்தது. நாங்கள் அதனை அவருக்கு கௌரவமாக எடுத்து கூறியிருந்தோம். எடுக்கின்ற தீர்மானங்களை எங்களுடைய எல்லோருடைய ஆலோசனைகளையும் கேட்டு எடுங்கள், நாங்கள் மக்கள் மத்தியிலே அதை நாங்களும் அவர்களுடைய ஆலோசனையும் பெற்று இந்த தீர்மானங்களை முன்னெடுப்போம் என்று கேட்டிருந்தோம். அவர் அதுக்கு எதிர்ச்சியாக தனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தினை நான் பயன்படுத்தி செய்கின்றேன் செய்கின்றேன் என்கின்றார். அதே நேரம் காலையிலே அமர்வினை தன்னுடைய தலைமை உரை முடிந்த பிற்பாடு அமை அமளிதுமளிக்குள்ளாக்கி இருந்தார். தன்னுடைய அதாவது எல்லா எங்களுடைய சகல கௌரவ உறுப்பினர்களுடைய கையடக்க தொலைபேசிகளை ஒப்படைக்குமாறு கேட்டிருந்தோம். எங்களுடைய கௌரவ உறுப்பினர் கணேச கணேசநாதன் அவர்கள் உரையாற்று தவிசாளர் அவர்களிடம் கேள்வி கேட்டிருந்த பொழுது அவர் தனது போனை எடுத்து வெளி நபர்களிடம் உரையாடி கொண்டிருந்ததை நான் வன்மையாக கண்டித்து, இவ்வாறான இவருடைய அந்த நடவடிக்கைகள் இந்த சபையினை சரியான முறையை கொண்டு செல்வதற்கு ஏற்புடையதாக அமையவில்லை. பிரதி தவிசாளர் அவர்களும் ஒவ்வொரு தவி ஒவ்வொரு கௌரவ உறுப்பினர்களுடைய உரையினை கேளுங்கள் கேளுங்கள் என்று அவரும் பலமுறை வேண்டியிருந்தோம். அவருடைய கதையினையும் உதாசீனம் செய்துவிட்டு தான் நினைப்பதைத்தான் நான் செய்வேன், எனக்கு இருக்கிற அதிகாரங்கள், எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்களை முழுமையாக நிறைவேற்றுவேன், பிரதேச ஊழியர்களை மூணு பேரை மேலுக்கு எடுங்கள், இவர்களை உட்டுக்கட்டியாக தூக்கி போகுங்கள் என்று சொல்லி ஒரு விதண்டாவாதமான கருத்துக்களை தெரிவிப்பது இது மீண்டும் மீண்டும் இது எங்களுக்கு கௌரவ உறுப்பினர்களாக எங்களுக்கு இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதாக இருக்கின்றது. நாங்கள் நிச்சயமாக இது தொடர்பாக நாங்கள் நாளை அல்லது நாளை மறுதினம் கௌரவ ஆளுநர் அவர்களை சந்தித்து இந்த எங்களுடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் இந்த சபையினுடைய விடயங்கள் சம்பந்தமாகவும் கலந்துரையாடிய பிற்பாடு நான் நினைக்கின்றேன் இந்த சபையானது நிச்சயமாக இந்த அமைய இந்த குழுவுடன் இடம் இந்த தவிசாளர் மூலமாக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இன்னும் இரண்டு மூணு மாதங்களில் இது நிச்சயமாக ஆளுநருடைய கைக்கு இது சென்றுவிடும் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் நல்லது நடந்தால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்வோம். இந்த சபையினை நாங்கள் நிச்சயமாக முன்னுக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் உழைப்போம். இந்த மக்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் கஷ்டத்தினை கஷ்டத்தை போடாமல் அந்த மக்களிடம் வரிப்பணங்களை அற விடாமல் இதை நாங்கள் எவ்வாறு லாபத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் ஆராயாமல் ஏதோ எங்கேயோ நடக்கின்ற விடயங்களுக்கெல்லாம் முன்மொழியுங்கள் வழிமொழியுங்கள் ஒரு எழுத்து மூலம் இல்லாத ஆவணங்கள் இன்று காலையிலே செம்மணியில் மீட்கப்படு செம்மணி குழி சம்பந்தமாக எங்களுடைய புதைகுழி அந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக ஒரு பிரேரணை தான் முன்வைப்பதாகவும் அது எந்தவித எழுத்து வடிவிலும் இல்லை. அப்போது நான் எனது கருத்தினை சொன்னேன், எழுத்து வடிவிலே அந்த பிரேரணை முன் கொண்டு வாருங்கள், இது ஒரு முக்கியமான ஒரு விடயம், இது சர்வதேச ரீதியாகவும் அனுப்பப்பட வேண்டிய ஒரு விடயம், வாய்மொழி மூலம் இல்லாமல் உங்களுடைய நீங்கள் நிச்சயமாக தேவை ஏற்பட்டால் இதை நீங்கள் ஒரு ஊழியர் மூலமாக இந்த இனப்படுகொலைக்கு நாங்கள் இந்த பிரதேச கௌரவ மண்முனை தென்னருவி பற்றி சபையினூடாக நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவினை தருகின்றோம் என்று எழுத்து மூல ஆவணங்கள் நாங்கள் அனைத்து உறுப்பினர்களும் கையொப்பத்தினை இட்டு இதனை நாங்கள் எங்கெங்கு அனுப்ப வேண்டுமோ மனித அதாவது எங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவாக இருக்கலாம் அல்லது சர்வதேச ஆணைக்குழுக்களுக்கு அனுப்ப வேண்டுமோ நாங்கள் அனுப்புவோம். இது வந்து ஒரு பேச்சு ஒரு விளம்பர பொருளாக இவர்களுடைய செயற்பாடு என்னன்னு சொன்னால் இந்த தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடு எவ்வாறு இருக்கும் என்றால் ஒரு விளம்பரத்தை காட்டி அப்படியே மடக்கி விடுவது. இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் எழுத்து மூலமான பிரேரணையாக சமர்ப்பிக்கப்பட்டு அது நிச்சயமாக எங்களுடைய தமிழ் மக்களுக்கு சாதகமாக தென்படுகின்ற சூழ்நிலையில் நாங்கள் அனைவரும் இதுக்கு நிச்சயமாக எங்களுடைய முழு ஆதரவினையும் கொடுப்போம். அந்த வகையில் நாங்கள் இப்போ வந்து சொல்கிறோம், செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக அரசு எடுக்கின்ற அல்லது வெளி சர்வதேச ரீதியாக எங்களுடைய புலம்பெயர் தமிழர் தேசத்தில் வாழ்கின்ற எங்கள் உறவுகள் எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நாங்கள் மிகவும் பக்கபலமாக இருந்து இந்த எங்களுடைய சபை சார்பாக எங்களுடைய உறுப்பினர்கள் சார்பாக நாங்கள் நிச்சயமாக பக்கபலமாக இருப்போம். எழுத்து மூலமான ஆவணங்களை நாங்கள் நிச்சயமாக இதில் இருக்கிற அவ்வளவு பேரும் என்றாலும் நாங்கள் ஒரு எழுத்து மூலமான ஆவணத்தினை நாங்கள் கையொப்பமிட்டு சர்வ மனித உரிமை குழுவுக்கு அனுப்புறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
எங்களுடைய மண்முனை நெறியை பற்றி பிரதேச சபையின் இரண்டாவது அமர்விலே என்னுடைய முதலாவது இறைவணக்கம், அதைத் தொடர்ந்து எங்களுடைய செம்மணி தொடர்பாக எங்களுடைய புனித போரிலே இறந்தவர்களும் பொதுமக்களுக்குமான இரண்டு நிமிட மௌன அஞ்சலியையும் தொடங்கி அதற்கு அப்பால் என்னுடைய தவிசாளரின் உதை உரையினையே நான் தொடங்கியிருந்தேன். அந்த உரையில உண்மையிலேயே எங்களுடைய நாட்டுக்காக எங்களுடைய தமிழினத்துக்காக போராடிய எங்களுடைய உறவுகளுக்காகவும் அந்த போராட்டத்திலே நடந்த கொலை கொள்ளை கற்பழிப்புகளுக்கு தொடர்புபட்டவர்களுக்கும் இந்த வடகிழக்கிலே இந்த செம்மணி படுகொலையிலே இருந்த துயரங்கள் போன்று வடகிழக்கிலேயும் பாரிய கொலை கொள்ளை கற்பழிப்பு சம்பவங்கள் நடந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிற்பாடு அரசாங்கத்தோடு கூடி இந்தியன் ஆர்மியோடு ஒட்டு உறவாடிய ஒட்டுக்குழுக்கள் அனைத்தையும் அவர்களுக்கான குறிப்பாக செட்டிப்பாளையத்திலே செட்டிப்பாளைய பாடசாலையிலே இல்ல விளையாட்டு போட்டியிலே நடந்த பாரிய ஒரு கொலை சம்பவம் தொடர்பாகவும் நான் அதுக்குரிய நீதியை கேட்டு என்னுடைய தலைமை உரையிலே ஆரம்பித்து வச்சிருந்தேன். காரணம், எங்களுடைய போராட்டம் என்பது எங்களுடைய முப்பது வருட போராட்டத்திலே எங்களுடைய போராட்டத்தை இந்த அளவுக்கு சிதறடித்தது வந்து உங்களுக்கு தெரியும். இந்த ஒட்டுக்குழுக்கள் இந்த ஒட்டுக்குழுக்கள் செய்த அடாவடித்தனத்தால் தான் எங்களுடைய புனித போர் மௌனிக்கப்பட்டது. இந்த புனித போர் மௌனிக்கப்பட்ட பின்பு எத்தனையோ அரசாங்கங்கள் இந்த நாட்டை ஆண்டிருந்தாலும் இப்பொழுது நிர்வகிக்கின்ற இந்த அரசாங்கம் நீதியை சரியான முறையில் வழிநடத்து வழிநடத்துகின்றதை சரியான முறையில் உற்று நோக்கி இருந்தோம். அதை இந்த அரசாங்கத்திலே ஒரு நம்பிக்கை வைத்து என்னுடைய இரண்டாவது அமர்வில் என்னுடைய பேச்சிலே நான் எல்லா விடயமாகவும் வடகிழக்கிலே குறிப்பாக செட்டிப்பாளையம், மட்டக்களப்பு மாவட்டம், அடுத்தது ஆரையம்பதி விஜி தொடக்கம் களுவாஞ்சூரிலே கிட்டத்தட்ட நாலு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக நான் இந்த என்னுடைய உரையிலே மிக இறுக்கமாக ஏகமனதாக இந்த இந்த அரசாங்கம் இது நடந்த கொலைகள், கொள்ளை, கற்பழிப்பு அனைத்துக்கும் சரியான இந்த குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும், இது சர்வதேசத்துக்கு கொண்டு போக செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உருக்கமான இறுக்கமான ஒரு இது பிரேரணை நான் கொண்டு வந்தேன். என்னுடைய முதலாம் கட்டமாக எங்களுக்காக போராடின எங்களுடைய இனத்துக்காக நான் அந்த அந்த பிரேரணை பிரேரணையே இல்லை, என்னுடைய முதலாவது தலைமை உரையில் நான் அதை கொண்டு வந்தேன். தலைமை உரையிலே அதை கொண்டு வந்ததுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சியும் அதை சார்ந்து எங்களோடு பயணிக்கிற சில கட்சிகளும் எங்களோட இது உன் தமிழன் என்ற ரீதியில் அதை வரவேற்று ஏகமனதாக வரவேற்றிருந்தார்கள். அதை தொடர்ந்து இந்த குறிப்பாக இந்த எண்பத்தி ஏழுக்கு பிற்பாடு நடந்த கொலைகளுக்கு காரணம் இப்போ பாரிய சொய்சார வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற முன்னாள் மாகாண சபை உறுப்பினராக இருக்கலாம், முன்னாள் பிற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அனைவரும் கொலை கொள்ளைகள் அனைத்திலேயும் ஈடுபட்டவர்கள் இப்பொழுது புனிதர்களாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றதை நான் சரியான முறையில் இப்போ இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கிற வகையில் இந்த கொலையாளிகளுக்கு இந்த எதிரிகளுக்கு தண்டனை வழங்க மாட்டார்களா என்கின்ற ரீதியில தான் நான் ஒரு பிரேரணையாக இதை எடுத்து ஐநா சபை இங்கே இருந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டு போய் பாராளுமன்றத்தில் இருந்து ஐநா சபைக்கு கொண்டு போக வேண்டும் என்கிற ஒரு அனைவர் என்னுடைய மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் இது எங்களுக்காக இந்த புனித போரில் உயிர் நீத்தவர்களை நாங்கள் நினைவு கூற வேண்டும் என்றதுக்காக இந்த என்னுடைய தலைமை உரையில் நான் உரையாற்றி கொண்டிருந்தேன். அதுக்கு இடையூறாக காரணம் உங்களுக்கு தெரியும். இதில் இடையூறுகளை விளைவித்தவர்கள் வந்து அந்த ஒட்டுக்குழுக்களை சார்ந்த கட்சிகளினூடாக வந்த சிலர், குறிப்பாக ஒவ்வொரு இயக்கங்கள், அந்த இயக்கங்கள்ல இருந்த அந்த ஒட்டுக்குழு இயக்கங்கள்ல இருந்த அந்த தலைமைகளுக்கு கீழே இயங்குற அந்த உறுப்பினர்கள் தான் அவங்களுக்கு இது இந்த பிரேரணையை எதிர்த்தவர்கள். ஒரு தமிழனாக இருந்து தமிழனுக்கு நடந்த அநீதியை எதிர்த்த இப்படியான ஒரு உறுப்பினர்களை எங்களுடைய மக்கள் இனிவரும் காலங்களில் சரியான பாடம் போட்டப்பட வேண்டும். இது ஒரு மனச்சாட்சி அற்ற ஒரு நிகழ்வு. எங்களோட இந்த போராட்டத்துக்கு எங்களோட எந்தவித உயிரை துச்சமாக நினைச்சு எங்களோட முப்பது வருட போராட்டத்துக்காக இந்த நாட்டுக்காக போராடிய என்னுடைய மக்கள், என்னுடைய புனித போரா போர் வீரர்களை நான் நினைவிலே கொண்டு இந்த போராட்டத்திலே இந்த புனித போரிலே இறந்த எங்களோட பொதுமக்களுக்கும் சரியான சட்ட ரீதியான எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய ஆசை, என்னை சார்ந்த உறுப்பினர்களுடைய ஆசை. ஆனால் கிட்டத்தட்ட இருபது உறுப்பினர்களில் ஒரு பதினோரு உறுப்பினர்கள் ஏகமனதாக இதை ஏற்றுக்கொண்டார்கள். வெளியிலே இருக்கின்ற கட்சிகள், வெளி அவர்களுடைய அவர்களுடைய தலைமை பீடங்கள் கிட்டத்தட்ட இது இந்த இந்த கொலை கொள்ளைகளில் ஈடுபட்டதை அவங்கள் அறிந்து கொண்டு அது இதை எதிர்த்திருந்தார்கள். இது ஒரு மண்முனை தென் எருவில் பற்றில ஆறு எதிர்த்தாலும் எங்களோட மண்முனை தென் எருவில் பற்றில நடந்த கொலை கொள்ளைகளுக்கு எப்படியாவது நாங்கள் நடமாடும் சேவை இந்த வருகின்ற மாதம் ஒவ்வொரு ஊரிலேயும் நடந்த கொலை கொள்ளைகளை பற்றி ஒரு நடமாடும் சேவை ஒன்றை நாங்கள் நிறுவி என்ன நடந்தது, ஆறால் நடந்ததுன்றது சரியான முறையில் துல்லியமாக கணித்து இதை எங்கெங்கே கொண்டு சேர்க்கப்பட வேண்டுமோ அங்கங்கே நான் நான் இந்த எடுத்த முயற்சியில் எவர் எதிர்த்தாலும் இதை நான் எங்கே கொண்டு சேர்க்க வேண்டுமோ அங்கங்கே கொண்டு நான் அதை சேர்ப்பேன்ன்றதில் எந்தவித ஐயமும் இல்லை. இதில் எந்த பாரிய விளைவுகளோ பிரச்சனைகள் வந்தாலும் இந்த எண்பத்தி ஏழுக்கு பிற்பாடு இதுவரைக்கும் நடந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு அனைத்துக்கும் இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் வரை எங்களுடைய இந்த போராட்டம், இந்த அமைதியான இந்த போராட்டம் நீண்டு கொண்டே போகும் என்கின்றதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இருந்தும் இந்த வெளிநடப்பு செய்தவர்கள் அவர்கள் என்ன கதைப்பது என்று கூட தெரியாமல் ஒரு மனச்சங்கடமான ஒரு நிகழ்வு என்று எங்களுடைய இரண்டாவது அமர்வில் நாங்கள் ஏகமனதாக எங்களுடைய மரணித்த எங்களுடைய வீரர்கள் இந்த செம்மணி படுகொலைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும், வடகிழக்கிலேயும் எங்களுடைய தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றத நாங்கள் அந்த தீர்வு திட்டத்தையும் இதை நான் முன்னெடுத்து என்னுடைய பேச்சிலே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இதை எதிர்த்து எதிர்த்து சகிச்சு கொள்ளாமல் இந்த ஒட்டுக்குழுக்களிலே இருந்து வந்த உறுப்பினர்கள் தங்களுடைய தலைவரை காப்பாற்றுவதற்காக வெளிநடப்பு செய் செஞ்சது வெறும் கடும் ஒரு மனவர்த்தமான ஒரு கேவலமான செயல் என்பதை நான் இந்த இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.